அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:35 குரு பகவான் மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ஆவணி மாதம் 18ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குரு பகவான் பின்னோக்கி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். டிசம்பர் 31ஆம் தேதி முதல் அசுவினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் 4 பாதம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் நேர்கதியில் முன்னோக்கி செயல்பட போகிறார். ரிஷபராசியை நோக்கி குருபகவான் வந்து கொண்டிருக்கிறார். அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியான குரு 12ஆம் வீட்டிலே கடந்த 8 மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 9 நவகிரகங்களில் குருபகவான் தான் தனக்காரகன், முதல் சுபகிரகம். குரு கெட்டால் பணத்தட்டுப்பாடு வந்துவிடும், எல்லா வகையிலும் சிக்கலை ஏற்படுத்திவிடும். 12ஆம் வீட்டிலே குருபகவான் சித்திரை மாதம் 8ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து 6 மாதமாகவும் வக்கரகதியில் 2 மாதமாகவும் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, சுக வேதனை, கடன் காட்சி இந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. அசிங்க அகுமான போன்ற பிரச்சனைகளும் கடந்த ஒரு 8 மாதமாக அனுபவித்து கொண்டிருப்பீர்கள். கோச்சாரத்தில் குருபகவான் 12ஆம் இடம் ஜென்ம ராசியில் வரும்போது எல்லோருக்குமே வேதனையான சோதனையான காலகட்டமாகத்தான் இருக்கும். கைக்கு பணம் வரும், அது உடனே செலவாகிவிடும். 12ஆம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். படுத்து உறங்கினால் கிரு கிருன்னு நல்லா தூக்கம் வரும். 12ஆம் இடம் மிக சிறப்பாக சுபகிரகம் அமர்ந்திருக்கும் பொழுது நல்ல உறக்கம், நல்ல சிந்தனை, நல்ல கனவுகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும். குருபகவான் 12ஆம் வீட்டிலே இருந்து 4ஆம் வீட்டை பரி செய்கிறார். சுக வேதனை தீரும், சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கப் போகிறீர்கள். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால், விரயச் செலவுகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள், வீடு கட்டுறதுக்கு கடைக்கால் எடுத்து போட்டவர்கள் வீடு கட்டலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம்.
அதற்குண்டான வாய்ப்புகள் 12ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து சுப விரயச் செலவுகளை ரிஷபராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார். 4ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரிஷபராசி என்பவர்கள் உங்களுடைய மன எண்ணம் மேம்படும். படித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக படிப்பீர்கள். இனிமேல் படிப்பில் தடை இல்லை. குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை சத்துருஸ்தானத்திற்கு இருக்கிறது. கடந்த ஒரு 8 மாதமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். நோய் நொடி, உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்தது. எதிரிகளால் வஞ்சனை, கண் திருஷ்டி இப்படி ஏற்பட்டிருந்திருக்கும். பொறாமை அதிகமாக இருந்திருக்கும். அந்த பொறாமை, எதிர்ப்புகள் எல்லாம் குறைய போகிறது. நோய் நொடி தீர்ந்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படும். எப்படியும் உழைச்சி சம்பாரித்து கடனை கட்டி விடலாம். உத்தியோகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் அவ பெயர், மதிப்பு மரியாதை குறைபாடெல்லாம் தீரப்போகிறது. நல்ல வேலை கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்கள் இளைஞர்கள் பெரும்பாலும் வேலை இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் வேலை தேடுங்க, உடனே நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கம்பெனியில் பர்மனெண்ட்டு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இனிமேட்டு எதிர்பார்க்கலாம். விரயத்திலே குருபகவான் அமர்ந்து 6ஆம் வீட்டை இயக்கி கொண்டிருக்கிறார். லட்சுமி கடாட்சம், மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். குருபகவானுடைய 9ஆம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அசிங்க அகுமானம் போன்ற பிரச்சனைகள் இல்லை. கடன் கட்டி தீர்த்து விடலாம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. செய்வனை எவனோ வச்சுட்டான், வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு கடந்த 8 மாதமாக குழம்பி கொண்டிருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு செய்வனையும் இல்லை, மாய மந்திரமும் இல்லை. குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்து ஏற்படுத்திய குழப்பம்தான். அந்த குழப்பங்கள் தீருகிறது. மனசில் ஏற்பட்ட அழுக்கு உங்களை விட்டு வெளியே ஓடுகிறது. மனம் புத்துணர்ச்சி அடைகிறது. நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை ரிஷபராசி என்பதற்கு இனிமேல் மேலோங்கும். 12ஆம் வீட்டிலே குரு வக்கரம் நிவர்த்தி அடைந்து பஞ்சனை தோஷத்தை தீர்க்கிறார். 5ஆம் வீட்டிலே கேது, பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் குலதெய்வம் உள்ளூரில் இருந்தால் மாதா மாதம் வழிபடுங்கள். அல்லது தூரமாக இருந்தால் ஒரு 2 மாதம் 3 மாதத்திற்கு ஒருக்கா குலதெய்வம் வழிபாடு செய்யுங்கள். தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய தண்டிக்கிறேன், திருத்துறேன், புத்திமதி சொல்கிறேன் அப்படின்னு அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள். 5லே கேது வரும்போது தன்னுடைய பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுப்பார்.
விரயத்திலே கடந்த 18 மாதமாக அமர்ந்த ராகு 11ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். எடுத்த காரியம் தொட்ட காரியம் தன லாபங்களை கொடுக்க போகிறார். இனிமேல் ரிஷபராசி என்பவர்களுக்கு பணமழை கொட்டப் போகிறது. சனி பகவான் 10ஆம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் ஜீவன கர்மாவை கொடுக்க போகிறார். நல்ல வேலை நல்ல தொழில் வாய்ப்புகள் உண்டு. சிறு குறு தொழிலாளர்கள் ஒரு முதலாளி ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர் பதவி பெரிய அளவில் அதிகார பதவியில் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சனி பகவான் 10ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பதவியை பறித்து விடுவார். ஆணவமா அகம்பாவமா என்னை விட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் பதவியில் கண்ணு கருத்துமாக இருக்கணும். ஆணவ அகம்பாவங்களை அழிக்கக்கூடியவர் சனி. அதனால் ஒரு கம்பெனியில் முதலாளிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் பொறுப்பு என்னவோ உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் டெவலப் பண்ணுங்கள். அதிக ஈடுபாடு நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. பெரும்பாலும் விவசாயிகளுக்கு இனிமேல் சிறப்பு தான். போட்ட விதை முளைக்கும். உபய வருமானமாக ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் சிறக்கும். விவசாயிகளுக்கும் சிறப்பு. ஓட்டுநர்கள், வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், நடிகர் நடிகைகள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது ஓரளவு குடும்பம் சுபிட்சம் அடையும். பணப்பிரச்சனை தீர்ந்தாலே 100க்கு 90% பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுக வேதனை தீரும். சுகபோக வாழ்க்கை ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையப்போகிறது. 10ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் பொழுது வேலை தொழில் வாய்ப்புகள் கை கொடுக்க போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.